என் சின்ன வயசில் என்னை பெரிய நடிகன்னுவாங்க எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டேய் நீ பெரிய நடிகன்டா, சிவாஜி கணேசனை மிஞ்சிட்டா அன்னு பேசுவாங்க வீட்டில். நடிப்பேன். ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா டீச்சர், எங்கள் அம்மா டீச்சர்னா அந்த காலத்து டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப கண்டிப்பானவங்க, மென்மையானவங்க. ஆனால் எங்கள் அம்மா கொஞ்சம் வித்தியாசம். இப்போ இருக்கிற சிபிஐ, சிபிசிஐடி இவங்க எல்லாம் எங்கள் அம்மா கிட்ட தாயம் வாங்கணும். அந்த மாதிரி டேலண்ட்டு. நடிப்பேன். ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா அடி வைக்க பயந்துக்கிட்டு நடிப்பேன். அசந்துருவாங்க என் நடிப்பை பார்த்து. சில டைம் ஏமாந்துருக்காங்க, நிறைய தடவை ஏமாந்துருக்காங்க, ஏமாத்திருக்கேன். அந்த மாதிரி நடிப்பேன். என்னையும் மிஞ்சினவன் ஒருத்தன் வேதத்தில் நான் படித்தேன். நான் தான் பெரிய நடிகன் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சிவாஜி கணேசன்லாம் எனக்கு தம்பி நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அண்ணன் ஒருத்தன் இருக்கான் நடிப்பில், வேதத்தில் வருது. யாருங்க? தாவீது. அவன் சவுலுக்கு பயந்துக்கிட்டு ஓடுறான். தப்பிச்சான் பொழைச்சன்ட்டு ஓடுறான். ஓடி போய் காத்துராஜா ஆகிஸ்ட போய் 1 சாமுவேல் 21 அதிகாரத்தில் படிக்கிறான். அங்கே போயிடுறான் ஆகிஸ்ட. ஆகிஸ்டுடைய ஊழியக்காரர்கள்லாம் பார்த்து, ஆகா இவன் தேசத்தின் ராஜா வல்லவோ, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000ன்னு எல்லாம் இவனை புகழ்ந்து பாடி ஆடி பாடி துதித்த நடனம் ஆடின தாவீது அல்லவோ. இன்ன ஒன்ன இவன் டக்குன்னு ஆகிஸ் அவனை பார்த்து, ஓஹோ அவன் தான் இவனான்னு நினைக்கும் போதே இவன் தாவீது பயந்துடுறான். டமால்னு பயந்துக்கிட்டே ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிடுறான். ஆக்டிங்னா என்ன ஆக்டிங்க, வேதத்தில் போட்டிருக்கு, அழகாக போட்டிருக்கு. நடிக்கான். உடனே முக நாடியை வேறுபடுத்துறான். ஃபர்ஸ்ட் பித்தம் கொண்டவனை போல ஆக்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறான். இந்த வாசக்கால் நிலக்கீழில் போய் கீறிக்கிறான் உடம்ப. உடம்ப கீறிக்கிட்டு இந்த வலிப்பு, காக்கா வலிப்பு வந்தவங்க பாவம், அவங்கள பார்த்தா பரிதாபமாக இருக்கும். நான்லாம் உடனே ஆண்டவன்ட்ட வேண்டுவேன், யாராவது பார்த்துட்டானா ஐயோ சோத்த கொடு சாமி அவனு வேண்டுவேன். நடுங்கிடுவேன் நான்லாம். பார்த்தா மனசு ரொம்ப கஷ்ட வேதனை பட்டுரும் அவங்களுடைய ஆக்ஷனை. நடிக்க ஆரம்பிக்கிறானா உடனே.
வாயில் நுரத்தல் மாதிரி நுரத்தள்ளி தாடையில் வலிய விடுறான். அப்படியே வலிய விட்ட உடனே ஆகிஸ் பார்த்துட்டு, அட என்னடா இவனை ஏன்ட்ட கொண்டு வந்தீங்க? ஆ? இவன் என்ன பித்தம் கொண்டு பித்தம் பிடிச்சவன் மாதிரி இருக்கிறான். நம்மளை சுற்றி பித்தம் பிடிச்சவன் 10,000 பேர் இருக்கிறான். அது பத்தாது, நீ இவனை வேற கொண்டு வந்தீங்களாடா, துரத்துங்கடா வேணாம் வெளியே ஆன்றான் ஆகிஸ். நட்டிப்பு எனக்கு தாத்தாவாகிறான் தாவீது. சின்ன வயசு விளையாட்டுகள் நினைப்பு வந்துருச்சு எனக்கு இதை பார்த்த உடனே. அதெல்லாம் ஒரு பெரிய பாவம் கிடையாது. வாலிப இப்போ இளம்பிள்ளை வயசில் வர வேண்டிய நிகழ்வுகள் அதெல்லாம் தவிர்க்க முடியாது, ஆட்டோமேட்டிக்காக வரும். அது ஆக்டிங்கும் கடவுள் கொடுத்த வரம் தான்.